அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து ஃபுட் கலரே இல்லாம ஒரு ஃப்ரூட் கேசரி சூப்பரா எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 250 கிராம் ரவை எடுத்துக்கலாம். 430 கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கலாம். ஒரு 15 கிராம் அளவுக்கு முந்திரி, 15 கிராம் அளவுக்கு திராட்சை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவும் சுகரும் பொடி பண்ணி வச்சிருக்கோம். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் வந்து எடுத்திருக்கோம். டூட்டி ஃப்ரூட்டி ரெண்டு கலர்ல வந்து எடுத்து வச்சிருக்கோம், ஆரஞ்சும் பச்சையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செரி பழம் வந்து ஒரு 6 பழம் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு 50 ml அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். இப்போ கலர் பவுடருக்கு பதிலாக நம்ம வந்து மாஸ் பவுடர் சேர்க்க போறோம். இது வந்து டேஸ்டும் கொடுக்கும், கலரும் கொடுக்கும். 750 மில்லி தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கோம். வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் 75 மில்லி அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அன்னாச்சி பழம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு இருந்தா போதுமானது. எங்கெங்க சொன்னா கேக்குறீங்க? ஸ்வீட்னாலே கடையில வாங்கி சாப்பிடணும், கலர்ஃபுல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. வீட்லயே ஃபுட் கலர் இல்லாம ஒரு பைனாப்பிள் கேசரி செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆயில் வந்து அதிகமா யூஸ் பண்ணாலே கமெண்ட்ல வந்து சொல்லுவீங்க, நிறைய ஆயில் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுல செஞ்சா கேசரி வந்து கட்டி ஆயிடுது. ஒரு கல்யாணத்துக்கோ விசேஷத்துக்கோ போய் நீங்க வந்து கேசரி சாப்பிடுறீங்க அப்படின்னாலே ஆயில் நிறைய ஊத்துனாதான் நிறைய நேரம் வந்து சாஃப்டா இருக்கும். அது தெரியாம தான் நம்ம கல்யாண வீட்டுல கேசரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முக்கியமா ஆயில் வந்து அதிகமா யூஸ் பண்ண ஒரே காரணம், ரொம்ப நேரம் ஆனாலும் கட்டி ஆகாம சாஃப்டா நல்லா வந்து கொல கொலப்பா இருக்கணும் கேசரி அப்படிங்கிறதுக்காக தான் ஆயில் வந்து அதிகமா யூஸ் பண்றோம். கல்யாண வீட்டு ஸ்டைல்ல கேசரி வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஆயில் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்து 4 மணி நேரம் ஆனாலும் 5 மணி நேரம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் ஆயில் வந்து அதிகமா யூஸ் பண்றோம். நீங்க குறைவா யூஸ் பண்றீங்க அப்படின்னா சீக்கிரமா சாப்பிடுறீங்கன்னா சரி, ஆனா ரொம்ப நேரம் வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாவே கேசரி வந்து கட்டியா ஆயிடும். வாங்க கடாயில ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். அது கூடவே உலர் திராட்சை, முந்திரி, நம்ம எடுத்து வச்சிருக்க ரவை, இதெல்லாமே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. ரவை வறுபடுறதுக்குள்ள நம்ம வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து ரவைய வறுத்து எடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ரவைய. திராட்சை வந்து உப்பி வந்துச்சு அப்படின்னாலே ரவை வந்து உங்களுக்கு வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஹீட் பண்ணி வச்சிருக்க தண்ணியை வந்து கடாயில சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் தூரமா இருந்து சேர்த்துக்கோங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு வந்து தண்ணி சேர்த்த உடனே கொஞ்சம் வந்து கட்டியா இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜ்ல சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கேசரி வந்து கெட்டியான பதம் வந்த உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்த உடனே உங்களுக்கு வந்து கேசரி வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருந்த பாதாம் பவுடர் வந்து 25 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவே அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரையாது. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாஸ் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அதுலயே உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். விருப்பம் அப்படின்னா இந்த டூட்டி ஃப்ரூட்டி, செரி பழம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெறும் பைனாப்பிள் மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்துடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு 50 ml அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடாயில இந்த மாதிரி ஒட்டாம வரும்போது நீங்க வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, அருமையான ஃப்ரூட் கேசரி சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு.